கோலாலம்பூர் மற்றும் சிலாங்கூர் இந்திய வர்த்தக தொழில்துறை சம்மேளனம் கே எல் எஸ் ஐ சி சியில் பல பொறுப்புகளை வகித்து கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அதன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிவாஸ் ராகவன் தமது பதவியை தக்க வைத்துக் கொள்ள இம்முறையும் போட்டியிடவிருப்பதாக அறிவித்துள்ளார். வரும் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவிருக்கும் ஈராயிரத்து இருபத்து நான்கு முதல் ஈராயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தவணைக்கான தலைவர் தேர்தலில் இவ்வாண்டும் கடுமையான போட்டி நிலவும் என்று தாம் எதிர்பார்ப்பதாக அவர் கூறினார்.
அச்சம்மேளனத்தின் தலைவராக பொறுப்பேற்ற ஈராண்டுகளில் சிறு மற்றும் நடுத்தர இந்திய வர்த்தகர்களை சமூக பொருளாதார ரீதியில் உயர்த்திவிட பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து அதில் தாம் வெற்றி கண்டதாகவும் நிவாஸ் கூறினார். அதில் விடுபட்டவர்களுக்கு தொடர்ந்து பல சேவைகளை வழங்கவே தாம் மீண்டும் தலைவர் பதவிக்கு போட்டியிடவிருப்பதாக அவர் விவரித்தார்.
இதுக்கு பிறகு இரண்டு வருஷம் பிறகு நான் வந்து கண்டிப்பாக எங்களுடைய இலக்கு மிஷன் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த மிஷன் வந்து நாங்கள் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக வந்து நாங்கள் இன்னும் இரண்டு வருடங்களுக்காக எங்களுடைய மெம்பர்ஸ் உறுப்பினர்கள்கிட்ட வந்து இப்போது எலெக்ஷனுக்கு வந்து நாங்கள் போயிருக்கணும். ஸோ இந்த எலெக்ஷனை வந்து நாங்கள் கண்டிப்பாக ஒரு எடி பிகர் மெண்டேட், ஒரு பெரிய மெண்டேட் எடுத்துக்கொண்டு எங்களுடைய உறுப்பினர்கள்கிட்ட ஒரு பெரிய மெண்டேட் எடுத்துக்கொண்டு எங்களுடைய செயல் திட்டங்களை வந்து ஒன்று வெற்றிகரமாக நாங்கள் வந்து செயல்படணும்னு நம்புகிறோம்.
கடந்த ஆண்டு அந்நிய தொழிலாளர் தருவிப்புக்கு பெரும் பங்காற்றிய சம்மேளனம் வரும் ஆண்டும் பல்வேறு மறுமலர்ச்சி திட்டங்களை கொண்டுள்ளதை நிவாஸ் சுட்டிக்காட்டினார்.
அரசாங்கமுடைய ப்ரோக்ராம்ஸ், அரசாங்கமுடைய மானியங்கள், அரசாங்கமுடைய உதவிகள், அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வெளி உலகத்தில் வந்து நிறைய இந்த மாதிரி ட்ரேட் அக்ரிமெண்ட் சிபிடிபிபி, சி அதுக்கப்புறம் சிஆர்சிஇபி இந்த மாதிரி ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்திருக்கிறது. இதெல்லாம் வந்து எப்படி பலன்கள் நம்மளுடைய ஒரு நம்மளுடைய வர்த்தகர்கள் வந்து பெற்றுக்கொண்டு அவங்க எப்படி வந்து எக்ஸ்போர்ட் குளோபலாக செஞ்சு அவங்க பிஸ்னஸை வந்து தரமாக ஆக்குறதுக்கு வந்து நிறைய திட்டங்கள் வந்து ஒரு செயல் திட்டங்கள் வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செய்வோம்.
இத்தேர்தலில் தமது அணியின் துணைத் தலைவர் பதவிக்கு குமரகுரு போட்டியிடவிருப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். இன்று பெட்டாலிங் ஜெயாவில் உள்ள ஓர் உணவகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பு கூட்டத்தில் அவர் அத்தகவல்களை தெரிவித்தார்.